பார்லிமெண்ட்ல போட்டுக்கோ, இல்லனா பொன் ராதாகிருஷ்ணன் அப்பா அவங்க விட்டு இடத்துல போட்டுக்கங்க. நாங்க விவசாயிகள்லாம் தீவிரவாதி. கெச்சு ராசாவுக்கு ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கங்க. இனிமே தீவிரவாதின்னு சொன்னீங்கன்னா நாங்க தீவிரவாதிங்கிற செயலாக்கத்துல உனக்கு காட்டுவோம். ஒரு நாளைக்கு ஒன்னு ஒன்னு சொல்லிக்கு நிக்கிறேன். நான் நிச்சயமாக இனிமே எங்க விவசாயிகளை ரொம்ப மட்டரதமாவும் இதாவும் பேசுனீங்கன்னா நல்லா இருக்காது. பிஜேபிக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், தமிழக அரசு ஆட்டி வைக்கிறது மாதிரி எங்க கிராமத்து மக்கள் விவசாயிகளை நெடுவாச மக்களை ஆட்டி வைக்க உன்னால முடியாது. நீ ஓஎன்சிக்காரன் எந்த நிறுவனமா இருந்தாலும் சரி, இந்த மண்ணுல காலடி அடுத்து எடுத்து வைக்க விட மாட்டான். நாங்க விவசாயம் பண்ற இந்த நிலத்தில நெல்லு களஞ்சியம் கொஞ்சி விளையாடுற இந்த இடத்துல நீ ஹைட்ரோ கார்பன் கொண்டு வருவ, நீ மீத்தேன் எடுத்துருவ. நாங்க சொல்றதெல்லாம் கேட்டு நாங்க மக்கள் விரும்பாததை நாங்க எதையுமே திணிக்க மாட்டோம், திணிக்க மாட்டோம், திணிக்க மாட்டோம்னு சொல்லி சொல்லி கொண்டு வந்து திணிப்பேன். இப்ப வந்து கல்லுக்கு மனு கொடுத்தோம். நீங்க மனுஷரா இருக்கிறிய, நாங்க மனுவை கொடுத்து கொடுத்து பார்த்தோம், நீங்க கல்லா இருக்கிறிய, அதனால கல்லுக்கு மனு கொடுக்கிற போராட்டம் இன்னைக்கு நடத்தினேன். எங்க போராட்டம் இறுதி வரை சாகிற வரையும் போராடுவேன். இங்க வர விட மாட்டேன், நொறுக்கிடுவோம்.